தீபாவளிக்கெல்லாம் தர முடியாதுப்பா, அதுக்கெல்லாம் நாங்கள்லாம் ராஜேஷ் கண்ணா வெறியர்கள்னே சொல்லலாம். எந்த படமாக இருந்தாலும் சரி. அங்கே அப்போ தான் வந்து ரோட் சைடு வியாபாரிகள் சேலை 100 ரூபாய்க்கு 150 ரூபாய்க்கு அடிச்சு விற்பாங்க. எங்கள் அப்பா, இது என்னடா இது சட்டை தைச்சிருக்க, கழுத்து நெரிச்சு, என்ன ஃபேஷன் இதெல்லாம்? அந்த இருட்டில் அதோடைய ஒளியை பார்க்கணும், அதுதான் உண்மையில. சுருட்டு நாங்கள் ஏத்த கம்பெனி போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் ஆகும். எங்களுக்கு கேப்டன் விஜயகாந்த் இருந்த தெருவில் நாங்களும் இருந்தோங்கிறத இப்போ நான் பெருமையாக சொல்லிக்கிறேன். TrendAndViral நேயர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். தீபாவளிலாம் ரொம்ப நல்லா கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னுடைய தீபாவளிங்கிறது, அதாவது என்னோடய டீனேஜில் நான் கொண்டாடின தீபாவளியை இப்போ இருக்கிற தீபாவளியோடு கம்பேர் பண்ணி பார்த்தா, அப்போது அதில் கிடைச்ச மகிழ்ச்சி இப்போ கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அப்போ தீபாவளிக்கு நாங்கள் எடுத்துக்கிட்ட ஸ்ரத்தை, அதாவது ஒரு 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 மாதத்துக்கு முன்னாடியிலேருந்தே அதுக்கு ப்ரிப்பேர் ஆகும். மெயினாக எங்களுக்கு ட்ரெஸ்ஸு தைக்கணும். இப்போ மாதிரி ரெடிமேட் கடைகள்லாம் அப்போ கிடையாது. எல்லாமே தையக்காரங்கிட்ட தைச்சி தான் வாங்க முடியும். தையக்காரங்க ரொம்ப பிகு பண்ணிப்பாங்க. தீபாவளிக்கெலாம் தர முடியாதுப்பா, அதுக்கெலாம் நம்ம ஏற்கனவே நிறையா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி இது பண்ணுவாங்க. அவங்கள கெஞ்சி கூத்தாடி நம்ம ஒரு ஒரு மாதம் 1.5 மாதத்துக்கு முன்னாடியே துணியை வாங்கி கொடுக்கணும். அப்படி கொடுத்தாலும் தீபாவளிக்கு முந்தின நாள் ராத்திரி வரைக்கும் நம்மளை அலைய விடுவாங்க. போய் கெஞ்சி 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 கூத்தாடி தான் நம்ம அந்த ட்ரெஸ்ஸை வாங்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரி பலவிதமான இதை வந்து ஒரு நான் ஏன் சொல்கிறேன்னா, அதுக்கு உண்டான அந்த ப்ரிப்பரேஷனுக்கு உண்டான முயற்சி இருக்கு இல்லையா, அது வந்து ஏராளம். இப்போ இருக்கிற தீபாவளியில் நம்ம ஜஸ்ட் ஒரு கடைக்கு போகிறோம், இது நல்லா இருக்குது, பிடிச்சிருக்கு, வாங்கி போட்டுக்கிறோம், அந்த மாதிரி கிடையாது. அதுக்கு நம்ம போராடி நம்ம செய்யும்போது அதோடைய இன்பமே அது தனி. அந்த மாதிரி தான் அன்றைய தீபாவளி இருந்தது. அது மட்டும் இல்லை, ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருந்தே பட்டாசு, என்னெல்லாம் பட்டாசு வாங்கணும், என்ன ஏது, அம்மா அப்பாட்ட போய் அணத்து அணத்து அணத்தி எனக்கு அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னு சொல்லி பட்டாசு வாங்குறதா இருக்கட்டும். இந்த ட்ரெஸ்ஸையே எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்போது சினிமாவில் என்னெல்லாம் ட்ரெஸ்ஸு போட்டுனாங்க அதை பார்த்து அதே மாதிரி தைக்கணும் நம்ம டெய்லர்கிட்ட போய் சொல்லணும். உதாரணத்துக்கு ஒரு தீபாவளி வந்து 1971ன்னு நினைக்கிறேன், ஹாத்தி மேரா சாத்தின்னு ஒரு படம் வந்துச்சு. அதில் ராஜேஷ் கண்ணா நடிச்சிருந்தார். அந்த படம் நம்ம சாண்டோ சின்னப்பா தேவர் எடுத்த படம் தான் அது. நாங்கள்லாம் ராஜேஷ் கண்ணா வெறியர்கள்னே சொல்லலாம். எந்த படமாக இருந்தாலும் சரி ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ போய் பார்த்துருவோம். அப்போ ஹிந்தி படங்கள் பயங்கரமாக ஓடின காலங்கள் அது. ராஜேஷ் கண்ணாவை வந்து பிடிக்காதவங்களும் இருக்க முடியாது. அவ்வளவு ராஜேஷ் கண்ணா, தர்மேந்திரா, இவங்களெல்லாம் இப்போ எந்த படம் வந்தாலும் சரி அப்படியே ரசிகர்கள் கூட்டம் மொச்சிடும். அப்படியாக ராஜேஷ் கண்ணா அந்த ஹாத்தி மேரா சாத்தியில் போட்டுருந்த ட்ரெஸ்ஸு பார்த்தா ரவுண்ட் காலர்னு ஒன்று புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணார். அது என்னென்னா கழுத்து அப்படியே நெரிக்கிற மாதிரி ஒரு பட்டை ஒன்று, பின்னாடி ஜிப்பு வச்சு, அதை இப்போ நினச்சாலும் சிரிப்பு தான் வருது. ஆனால் அதுதான் தைக்கணும்னு சொல்லி டெய்லர்கிட்ட சொல்லி இதுதான் எங்களுக்கு வேணும்னு சொன்னால் அவனும் ஏதோ இது பண்ணி சரிப்பா பார்க்குறேன்னு சொல்லி தைச்சி கொடுத்தார். அது தீபாவளி அன்னைக்கு நாங்கள் போட்டுக்கிறோம். எங்கள் அப்பா, இது என்னடா இது சட்டை தைச்சிருக்க, கழுத்து நெரிச்சு என்ன ஃபேஷன் இதெல்லாம் அப்படின்னு பிடிச்சி சத்தம் போட்டுக்கிட்டார். அது இப்போ நினச்சாலும் சிரிப்பாக வருது. ஸோ அந்த மாதிரி ட்ரெஸ்ஸு அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம். அது இப்போ மாதிரி இல்லை, அப்போ அதுக்கு ரொம்ப பிரயத்தனப்பட்டு வாங்கிடும். அது மட்டும் இல்லை, அப்போது ஒரு புது வகையான டெக்ஸ்சர்லாம் வேறு வந்தது. பேண்ட் வந்து டபுள் நெட்டுன்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அது ஒரு ரப்பர் மாதிரி இருக்கும் அந்த கிளாத்து. டபுள் நெட்டு டபுள் நெட்டுன்னு எல்லோரும் அதுதான் வாங்கணுன்ட்டு அலைஞ்சோம். அப்போ அது கிடைக்கக்கூட இல்லை. அப்போ என்ன பண்ணோம், இந்த அப்போல்லாம் கஸ்டமில் சீஸ் பண்ணி அந்த துணிகள் எல்லாம் கோஆப்ரேட்டிவ் ஸ்டோருக்கு வரும். கோஆப்ரேட்டிவ் ஸ்டோரில் ஓரளவுக்கு நியாயமான விலைக்கு விற்பாங்க. ஆனால் அது ஒரு ரேஷன் மாதிரி எல்லாருக்கும் உடனே கொடுத்துட மாட்டோம், வந்தோடனே தீர்ந்து போயிடும். அங்கே போய் போராடி ஒரு டபுள் நெட் துணியை எப்படியோ வாங்கிட்டு வந்துட்டேன் நான். ப்ரௌன் கலரில் ஒரு ஸ்ட்ரைப் போட்டது. அதை தான் நான் தீபாவளிக்கு தைச்சிட்டு. ஆனால் ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அப்போ அது ரொம்ப ஃபேஷன் இருந்தது, அது வாங்கினேன். இன்னொன்று என்னென்னா, தீபாவளி ட்ரெஸ்ஸுங்கிறது ஏன் அவ்வளோ முக்கியமாக இருக்குது அப்படின்னா, வருஷம் பூரா நினச்சப்பெல்லாம் ட்ரெஸ் எடுக்கிறதெல்லாம் முடியாது அந்த காலத்தில். இப்போ எப்போ வேணாலும் போகிறோம், ட்ரெஸ் எடுக்கிறோம், அப்படி இல்லை. தீபாவளிக்கு தான் ட்ரெஸ்ஸு கிடைக்கும். வருஷத்துக்கு ஒரு தடவை தீபாவளி என்பது தான் எங்களுக்கு ட்ரெஸ்ஸுங்கிறதுனால அது ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். அதில் இன்னொன்று என்னென்னா, இப்போல்லாம் ரெடிமேடில் போய் ட்ரெஸ்ஸு போட்டோன்னா அங்கே ட்ரையல் ரூம் இருக்கும். போய் ட்ரையல் ரூமில் போட்டு உடனே போட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அன்றைக்கி காலத்தில் அப்படி கிடையாது. அவன் டெய்லர்கிட்ட மண்ணாடி ராத்திரியில் போய் வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் வீட்டில் காலையில் தீபாவளி அன்னைக்கு போடும்போது தான் உண்மையிலேயே அது எப்படி இருக்குது அப்படிங்கிறது நம்மளே உணர முடியும். அந்த மாதிரி காலம் அது. எல்லாத்துலேயுமே ஒரு எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்பு இருக்கும்போது மனதோட மகிழ்ச்சியும் அதிகமாக இருக்கும். அந்த எதிர்பார்ப்பு இல்லைன்னா மகிழ்ச்சியும் இல்லை. அடுத்தாப்புல தீபாவளி கொண்டாட்டம் அன்னைக்கு டேட்டில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் அதுக்கு முந்தின நாள் ராத்திரி தீபாவளிக்காக நாங்கள் சுற்றுவோம், பார்க்கணும், ஒரே கூட்டம் கூட்டம். இதில் முக்கியமான சொல்ல வேண்டியது என்னென்னா, நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே மதுரை. அதுவும் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு பக்கத்து தெரு, மேல ஆவணி மூல வீதி. அங்கே தான் நாங்கள் இப்போ இருந்து படித்து வளர்ந்தது பூரா அங்கே தான். அங்கேருந்து தீபாவளி அன்னைக்கு நான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுகள் எல்லாருமா சேர்ந்து அப்படியே விளக்குத்தூண்னு ஒரு இடம் இருக்குது. அது வரைக்கும் இந்த தீபாவளிக்கு முந்தின நாள் ராத்திரி அப்படியே ஜாலியாக கிளம்பிடுவோம். பார்த்தா கூட்டம் ஜே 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 ஜேன்னு இருக்கும். மதுரையை சுற்றி இருக்கிற சுற்று வட்டாரங்களில் இருக்கிற அவ்வளோ கிராமத்துலேருந்தும் அன்றைக்கி வந்து பர்ச்சேஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து வந்துடுவாங்க. அதில் எஸ்பெஷலி அந்த விளக்குத்தூண் இருக்கே, அங்கே அப்போ தான் வந்து ரோட் சைடு வியாபாரிகள் சேலை 100 ரூபாய்க்கு 150 ரூபாய்க்குன்னு இப்போ அடித்து விற்பாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு அப்படியே வெள்ளமாக குமிஞ்சிருப்பாங்க மக்கள். ஸோ நாங்கள் வாங்குகிறோமோ இல்லையோ, அந்த மக்களோடு இடிச்சுக்கிட்டு போகிறதுல எங்களுக்கு ஒரு சந்தோஷம். அதுக்காக எல்லாம் புறப்பட்டு போய் ராத்திரி பூரா ஊரை சுற்றிட்டு வந்து 10-12 மணிக்கு தான் வீட்டில் வந்து படுப்போம். காலையில் 4:30 மணிக்கெல்லாம் அம்மா எழுப்பி விட்டுருவாங்க. ஏன்னா தீபாவளி இப்போ மாதிரி 8 மணி வரைக்கும் தூங்குறதெல்லாம் கிடையாது. காலையில் 4:30 மணிக்கு கரெக்டாக எழுப்பி அந்த பாத்ரூம் பக்கத்தில் ஒரு பெரிய ஸ்பேஸ் எங்கள் வீட்டில் இருந்தது. அங்கே ஒரு பெரிய அண்டாவில் வெந்நீர் போட ஆரம்பிச்சிடுவாங்க. எல்லோரும் ஒருத்தராக வரிசையாக குளிக்கிறதுக்கு வெந்நீர் தயாராகிடும். அதெல்லாம் அம்மா நாங்கள் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே 3 மணிக்கே எந்திரிச்சு அதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ அது காலையில் எழுந்திருந்து என்ன பண்ணுவாங்க, அம்மாவும் அப்பாவும் சாமியை அலமாறு முன்னாடி ஒரு பலகாய் போட்டு அதில் உட்காத்தி வச்சு எங்களுக்கு ஒரு குங்குமத்தை இட்டு விட்டு தலைக்கு கொஞ்சம் நல்லெண்ணெய், அந்த நல்லெண்ணையும் லைட்டாக ஏதோ இதெல்லாம் போட்டு மிளகுன்னு நினைக்கிறேன் எல்லாமே போட்டு காய்ச்சிருப்பாங்க. அது லைட்டாக வெது வெதுப்பாக இருக்கும். அந்த இது எண்ணெயை வந்து தலையில் தடவி சீக்கா தூளியும் கொடுத்து எங்களை அனுப்புவாங்க. ஆனால் இதில் என்னென்னா, அதை குளிச்சுட்டு எப்படா போய் வெடி வைப்போம் அப்படிங்கிற ஒரு ஆவலில் நாங்கள் எல்லாம் கிடுகிடு, நான் தான் சீக்கிரம் குளிக்கணும்னு நான் எந்திரிச்சுவேன். நான் என் வீட்லேயே கடைசி பையன். எனக்கு முன்னாடி 3 அக்காக்கள் 3 அண்ணன்கள் இருந்தாலும் நான் சீக்கிரமாக, எனக்கு என்னென்னா வெடி வைக்கணும், வெளியில் போய் நம்ம தான் முதல்ல வைக்கணும். ஏன்னா அது ஒரு போட்டி. அந்த தெருவில் யார் முதல்ல வெடி வைக்கிறாங்க அப்படிங்கிறதுல ஒரு பெரிய போட்டி. நம்ம வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் எனக்கு முன்னாடி ராமரத்னம்னு எதிர்த்த வீட்டுக்காரன் அவன் வச்சுவிடுவான். அதனால் போய் இந்த அதெல்லாம் முடிஞ்சு குளிச்சுட்டு புது ட்ரெஸ்ஸு போட்டுக்கிறதும் அம்மா அப்பா எடுத்து தருவாங்க. அந்த அந்த சட்டையிலையும் பேண்ட்டுலேயும் லைட்டாக குங்குமத்தை இட்டு விட்டு தான் நமக்கு தருவாங்க. அதை போட்டுட்டு வெளியெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக வெடிடா அப்படின்னு எங்கள் அப்பா சொல்லுவார். கொண்டு போய் வாசலில் திண்ணை இருக்கும். எங்கள் வீட்டில் 2 பக்கமும் திண்ணை உண்டு. இந்த திண்ணையில் எல்லாத்தையும் வச்சுப்போம். ஸ்டாக் வச்சுட்டு முதல்ல மத்தாப்பு முதல்ல பொருத்தி கொஞ்சம் கொஞ்சமாக போய் அந்த இருட்டாக இருக்கும்போதே சட்டிவானம் தரைச்சக்கரம் இதெல்லாம் விடணும். விட்டால் தான் அதுக்கு மதிப்பு. இப்போல்லாம் 8 மணி 9 மணிக்கு எழுந்திரிச்சு இப்போ நல்லா வெளிச்சானதுக்கு பிறகு விடுறதுல என்ன பிரயோஜனம்? அந்த இருட்டில் அதோடைய ஒளிகளை பார்க்கணும். அதுதான் உண்மையில் இது. இப்போ தீபாவளிங்கிறது தீபாவளி அன்றைக்கி நைட்டு தான் கொண்டாடுறாங்க. அன்றைக்கெல்லாம் அப்படி இல்லை, காலையில் எழுந்திரிச்சு கொண்டாட ஆரம்பிச்சிருவோம். 5 மணிக்கெலாம் பயங்கர பிஸி ஆகிடுவாங்க, எல்லார் வீட்லேயும் வந்துடுவாங்க வெளியில். இன்னொன்று, அந்த காலத்தில் அந்த தெரு வந்து ஒரு அக்ரஹாரம் மாதிரி இருந்துன்னு வச்சுக்கலாம். ஜாஸ்தி டிராஃபிக் கிடையாது. எப்போவோ ஒரு ஃபியட் போகும், எப்போவோ ஒரு அம்பாசிடர் போகும். முக்கியமாக கார்கள் வந்து டாக்டர்கள் தான் வச்சுருப்பாங்க. அதிகமாக டிராஃபிக்கே இருக்காது, நல்லா ஃப்ரீயாக இருக்குமா. நாங்கள் வெடி வைக்கிறதுனா அதுவும் சரம்லாம் வச்சோம்னா அப்பவும் சரம்லாம் கிடைக்கும். 1000 வாழா 5000 வாழாலாம் கிடைக்கும். நல்லா பிரமாதமாக அடித்து நொறுக்கி தள்ளிடுவோம். இதில் புதுவிதமான வெடிகள்லாம் வேறு உண்டு. தீபாவளி ஏற்கனவே அப்பா வாங்கி கொடுத்த வெடிகள்லாம் பத்தாதுன்னு தீபாவளி அன்னைக்கு எங்கள் 3 அண்ணங்களும் அப்படியே நடந்து மேலக்கோபுர வாசலில் சென்ட்ரல் தேட்டர்னு ஒன்று இருக்குது. அந்த சென்ட்ரல் தேட்டருக்கு எதிர்த்தாப்புல சில கடைகள், பட்டாசு கடைகள் இருக்கும். புதுசாக என்ன இருக்குதுன்னு கேட்டு வாங்கிட்டு வருவாங்க. அப்படி ஒரு தடவை வாங்கிட்டு வந்தது தான் ரயில். இந்த ரயில் எப்படி விடணும் அப்படின்னா, ஒரு ரோப் ஒன்று கொடுப்பாங்க கூடவே, ஒரு நூல், நல்ல ட்வைன் நூல். அதை வந்து ஒரு கம்பத்திலிருந்து இன்னொரு கம்பத்துக்கு கட்டி அந்த நூலை வந்து இந்த ராக்கெட்டுங்கிறது சின்னதாக ஸ்கொயராக இருக்கும், அது வழியாக விட்டு கட்டி வச்சுட்டு பொருத்தினோம்னா சுருட்டுன்னு அங்கே எதிர்த்த கம்பி போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் ஆகும். ரொம்ப அது இப்போ இருக்கா என்னன்னு தெரியல. அருமையான இது. அதை என்ன பண்ணணும், நான் வந்து எங்கள் வீட்டுக்கும் எதிர்த்த வீட்டுக்கும் நூலை கட்டி, மாடியிலேருந்து நூலை கட்டி விட்ட உடனே எதிர்த்தாப்புல இருந்தவர் அவர் அது எதிர்பார்க்கலை. திடீர்னு சுருட்டு வந்தோன்னா, ஏய் எவன்டா அது? உண்மையிலேயே அதை நினச்சா இப்போ சிரிப்பு தான் வருது. அந்த மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லை, ராக்கெட் விடுறதுக்கு ஒரு பாட்டில் ரெடி பண்ணி வச்சுப்போம். பாட்டிலில் கொஞ்சம் மண்ணெல்லாம் போட்டு அப்படி தான் விட முடியும். அதை வச்சு அந்த ஸ்டெம்மை வந்து உள்ளுக்குள்ளே வச்சு கொளுத்தினா ராக்கெட் எந்த பக்கம் போகுதுன்னே சொல்ல முடியாது. திடீர்னு புஷ்ஷுன்னு ஏற்ற வீட்டுக்காரன் வீட்டுக்குள்ளே போகும், இல்லை நம்மளை நோக்கியே வரும். இதெல்லாம் வந்து பயங்கர இதாக இருக்கும். அதனால் அது உண்மையிலேயே அந்த மாதிரி ஒரு தீபாவளி கொண்டாட்டம் இப்போல்லாம் வருமாங்கிறது எனக்கு தெரியல. இது எல்லாம் தீபாவளி வந்து அப்புறம் கொஞ்சம் வெளிச்சம் வர வர ஒரு 7 மணி அந்த மாதிரி ஆகும்போது வெளிச்சம் வரும்போது அம்மா அப்பா போகிறோம்டா வா வந்து சாப்பிட்டுட்டு போன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அதுக்குள்ளே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருவாங்க. இட்லி, அதுக்கு சாம்பார், சட்னி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருவாங்க. இதை விட அதுக்கு முக்கியமாக ஒன்று இருக்குது, தீபாவளி லேகியம். அந்த தீபாவளி லேகியம் வந்து ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லி இப்போ மாதிரி கடையிலலாம் வாங்க மாட்டாங்க, அம்மாவே ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அதில் சுக்கு என்னெல்லாமோ இன்க்ரீடியன்ஸ், அது என்னன்னு எனக்கு தெரியாது, அதெல்லாம் போட்டு அருமையான லேகியம் கிண்டி வச்சுருப்பாங்க. அந்த லேகியத்தை முதல்ல சாப்பிட்டுட்டு அப்புறம்தான் இட்லி சாப்பிடுவோம். அந்த அனுபவம் அது தனி, அது சாப்பிடுவோம். அது மட்டும் இல்லை, அந்த ஸ்வீட்டுகள் இருக்கே, அதிரசம், அப்புறம் மாலாடு, பர்ஃபி, இந்த மாதிரி பலவிதமான ஸ்வீட்டுகள் வந்து தீபாவளி வரத்துக்கு ஒரு வாரம் முன்னாடியிலேருந்தே பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாம் வீட்டில் பண்ணுவாங்க, கடையிலெல்லாம் போய் வாங்கிறது கிடையாது. இப்போ எல்லாம் கடையில் கிடைக்கிது. போய் கிருஷ்ணா ஸ்வீட்ஸில் போனால் மைசூர் பாக்கை வாங்கிட்டு வந்து கொண்டாடிடுறாங்க. அங்கே இன்றைக்கி அப்படி இல்லை, எல்லாம் வீட்டிலேயே பண்ணுவாங்க, அருமையாக தயாரிப்பாங்க. அம்மாக்களுக்கு அது தெரியும். என்னுடைய சிஸ்டர்களும் கூட கோஆப்ரேட் பண்ணி கூட உட்காந்து எல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்படி நடந்தது. அதோடைய சுவாரஸ்யம் அது தனி.
அந்த மாதிரி ஸ்வீட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுவோம், ஒரு 8 மணி 9 மணிக்கு ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் அந்த ரோட்டில் குறுக்கு நடுக்கம் அப்படி நடந்து யார் வீட்டிலடா தீபாவளி குப்பை அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுல ஒரு ஆனந்தம். அதில் நாங்கள் சரம் நிறையா வாங்கியிருந்தோம். சின்ன சின்ன ஒத்த ஒத்த வெடியெலாம் விடுறதுல எங்களுக்கு இது இல்லை, அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. வெடித்தா சும்மா தட தட தடன்னு தடலடியாக விடணும், அதுதான் வெடி. அதனால் சரவெடி தான் நிறைய வாங்குவோம். அந்த சரவெடி வாங்கி விடுறதுனால எங்கள் வீட்டு வாசலில் குப்பை பயங்கரமாக இருக்கும். டேய் பரவாயில்லடா, அடித்து தூள் கிளப்பிட்டீங்க போல் இருக்கு அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லும்போது அப்பாடா நமக்கு ஒரு நிறைவாக இருக்கும். இப்படி அங்கே இங்கேயும் போயிட்டு ஒரு 10 மணி ஆச்சுன்னா வீட்டில் எல்லாருமா சேர்ந்து பக்கத்தில் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போய் அங்கே சாமி கும்பிட்றதுக்கு போவோம். அது ஒரு எல்லோரும் இந்த புது ட்ரெஸ் போட்டு யார் என்ன ட்ரெஸ் வாங்கியிருக்காங்க என்ன ஏதுன்னு பார்த்து மகிழ்ச்சி, அந்த மகிழ்கிறதுல அது ஒரு அருமையான எக்ஸ்பீரியன்ஸு. ஓ இது எங்கே வாங்கினேன், ஓ அங்கேயா, இது யார் போட்டுனா, அதுவும் அப்போ இருக்கிற அந்த லேட்டஸ்ட்டு சினிமாவில் யார் என்ன போட்டாங்களோ அதே புடவையை வாங்கி போட்டுக்கணும். இதெல்லாம் வந்து அந்த ஆர்வம், அது ஒருத்தருக்கு ஒருத்தர் மகிழ்ச்சியாக பார்த்துக்கிறது இருக்கே, அது ஒரு தனி சுவாரஸ்யமான ஒரு விஷயம். எல்லாம் குடும்பத்தோட கோவிலுக்கு போயிட்டு வந்து ரொம்ப சீக்கிரம் தீபாவளி ஒரு 10 மணிக்கெல்லாம் அவ்வளோதானா தீபாவளிங்கிற மாதிரி ஆகிடும். ஏன்னா களைச்சி போயிடுவோம், எங்களுக்கு டயர்ட் ஆகிடுவோம். அவ்வளோ ஆக்டிவிட்டீஸ், ஏகப்பட்ட ஆக்டிவிட்டீஸ் களைச்சி போயிடுவோம். அதுக்கப்புறம் திருப்பி ஈவினிங் தான் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எந்த படத்தை பார்த்து போகிறது அது வேறு. அன்னைக்கு தீபாவளி ரிலீஸ், ஏகப்பட்ட படங்கள் வெளியில் வந்திருக்கும். அப்போல்லாம் ஒரு படம் வந்துச்சுன்னா குறைஞ்சது ஒரு 100 நாளாவது ஓடிடும். அந்த மாதிரி இப்போ மாதிரி ஒரு வாரத்தில் ஓடுற படங்கள்லாம் கிடையாது. படம் வந்தாலே மினிமம் 100 நாள். இப்போ எந்த படத்துக்கு போகிறது, எம்ஜிஆர் படத்துக்கு போகிறதா சிவாஜி படத்துக்கு போகிறதான்னு ஒரு குழப்பத்தோட தியேட்டரில் பார்த்தா அலம் மோதும் பயங்கர கூட்டம், அடித்து நெடிச்சு நமக்கு தெரிஞ்ச ஒரு ஆள்கிட்ட சொல்லி வச்சு டிக்கெட்டை வாங்கி போய் பார்த்துட்டு வர்றது அது ஒரு அனுபவம். தீபாவளி அன்னைக்கு சினிமாவுக்கெல்லாம் முண்டி அடித்து எப்படியோ ஒரு படத்தை பார்த்துட்டு வந்துடுவோம். வந்ததுக்கப்புறம் திருப்பி ஈவினிங் திருப்பி பட்டாசு விடணுமே, இருக்கிற சரக்குகளை பூரா காலி பண்ணணுமே. அதுக்கு வந்து திருப்பியும் நைட்டு இன்னும் பயங்கர ஜே ஜே ஜேன்னு இருக்கும். எல்லார் வீட்லேயும் நைட்டு திருப்பி விட ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி விடும்போது தான் ஒரு தடவை நாங்கள் பார்க்குறோம், நான் எப்போவுமே சரம் தான் ஜாஸ்தி வாங்குவோம்னு சொன்னேன் இல்லையா? ஒரு தடவை நல்லா 2000 வாலாவோ 5000 வாலாவோ அதை விடுறோம். விட்டு கொஞ்சம் நேரத்தில் எங்களோட தெரு முனையில் அந்த சைடில் எங்களுக்கு எசப்பாட்டு போடுற மாதிரி அங்கே ஒரு பட பட படன்னு சவுண்ட் வந்துச்சு. யாருன்னு பார்த்தா நம்ம கேப்டன் விஜயகாந்த். அவர் எங்கள் தெருவில் தான் இருந்தார். நாங்கள் இங்கே விடும்போது பதிலுக்கு அங்கேருந்து எசப்பாட்டு வரும். அந்த மாதிரி அவங்களும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. எங்களுக்கு கேப்டன் விஜயகாந்த் இருந்த தெருவில் நாங்களும் இருந்தோங்கிறத இப்போ நான் பெருமையாக சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி ஏகப்பட்ட அனுபவங்கள். அந்த மாதிரி அனுபவங்கள்லாம் இப்போ இருக்கிற தீபாவளியில் கிடைக்குமா எனக்கு தெரியல. ஆனால் அந்த தீபாவளியில் கிடைச்ச அந்த மகிழ்ச்சி இப்போ இருக்கான்னு கேட்டால் இல்லைன்னு தான் நான் சொல்ல முடியும்.